ஜனங்கள் என்னைய எதிர்க்க எதிர்க்க பொறாமை அதிகரிக்க அதிகரிக்க லவ் அதிகமாயிட்டு, ஆண்டவர் மேல எனக்கு அன்பு அதிகமாயிட்டு.
JOHN JEBARAJ செய்கிறது எவ்வளவுதான் தவறு என்று சொன்னாலும் JOHN JEBARAJ திரும்ப திரும்ப ஏன் மேடை ஏறுகிறான், ஏன் மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறான், ஏன் பாட்டு பாடுகிறான் என்று கேட்டால் JOHN JEBARAJ சொல்லுகிறார், கடவுள் மீது கொண்ட அன்பு. ஆகவே தான் எவ்வளவு பேர் பொறாமை கொண்டாலும் அந்த அன்பு என்னை ஊழியம் செய்ய வைக்கிறது என்பதாக சொல்லுகிறார்.
என்ன பாருங்களேன், என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த ஊழியத்தை நான் மறுபடியும் மறுபடியும் செய்ய காரணம் I know his love. அவர் அன்பு எனக்கு தெரியும். அது ஜனங்கள் என்னைய எதிர்க்க எதிர்க்க பொறாமை அதிகரிக்க அதிகரிக்க லவ் அதிகமாயிட்டு, ஆண்டவர் மேல எனக்கு அன்பு அதிகமாயிட்டு.
சரி, JOHN JEBARAJ செய்வது முதலாவது ஊழியமா? அல்ல, அது பணம் சம்பாதிப்பதற்கான தொழில், அவ்வளவுதான். ஜான் ஜெபராஜுக்கு கடவுள் மீது அன்பு இருக்கிறது, அதனால் நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? இது கடவுள் மீது உள்ள அன்பா? பாட்டு பாடுவதும் நடனம் ஆடுவதும் தான் தோன்றித்தனமாக வாழ்வதும் துதிகள் ஓயாது துதிகள் ஓயாது என்று சொல்லி கூப்பாடு போடுவதும் இதுவா கடவுள் மீது உள்ள அன்பு? இல்லை. ஒருவன் உண்மையிலே கடவுளிடத்திலே அன்பு கூர்ந்தால் அவன் கடவுள் சொன்னபடி வாழ்வான். JOHN JEBARAJ அப்படி வாழ்கிறானா? அல்ல. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? ஒருவன் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என்னுடைய வசனத்தை கை கொள்ளுவான், என் பிதா அவனிடத்தில் அன்பாக இருப்பார், நாங்கள் வந்து அவனிடத்திலே வாசமாக இருப்போம் என்று சொன்னார். அப்போ இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பாக இருக்கிறேன், உண்மையிலே ஒருத்தன் அன்பாக இருக்கிறேன் என்று சொன்னால் அவன் அவருடைய வசனத்தை கை கொள்ளுவானே தவிர நான் துதிகள் ஓயாது என்று சொல்லி பாட்டு பாடுவான் என்றோ, மனிதர்கள் கவரும் விதமாக அட்ராக்ட் பண்ணும் விதமாக பேசுவான் அதுதான் ஊழியம் என்றோ இல்லை. அவருடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு கீழ்ப்படுகிறவனாக இருப்பான். JOHN JEBARAJ போன்றவர்களை குறித்து இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? என்னில் அன்பாக இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். அப்போ ஒரு மனிதன் நான் அன்பு கூறுகிறேன் என்று சொல்வதனால் அவன் அன்பு கூறுகிறான் ஆகிவிட மாட்டான். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதை பின்பற்றுகிறவனே உண்மையிலே அன்பு கூறுகிறவன். சும்மா நான் அன்பு கூறுகிறேன் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அது அன்பா? நான் அன்பு கூறுகிறேன் அதனால் நான் ஊழியம் செய்கிறேன் அல்ல. உண்மையிலே JOHN JEBARAJ கடவுளிடத்தில் அன்பு கூர்ந்தால் இப்பொழுது ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை செய்யக்கூடாது. காரணம், கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஒரு கண்காணியானவன் ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும், குற்றம் சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும், மதுபானம் குடிக்கிறவனாக சண்டை பண்ணுகிறவனாக இருக்கக்கூடாது, இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனாக இருக்கக்கூடாது என்று சொல்லி கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிறது. உண்மையிலே ஒரு மனிதன் கடவுளிடத்தில் அன்பு கூர்ந்தால் இந்த காரியங்களிலிருந்தெல்லாம் விலகி இருப்பான். ஒருவேளை தெரியாத்தனமாக அதில் விழுந்து விட்டால் கூட அதையும் செய்து கொண்டே நான் கடவுளுடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொல்லி இருக்க மாட்டான். கடவுளுடைய வார்த்தையை மதிக்கக்கூடியவனாக இருப்பான். ஆனால் இவன் சொல்லுகிறான், நான் கடவுளிடத்தில் அன்பு கூறுகிறேன், அதற்காகவே நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? யோவான் சொல்லுகிறார், ஒருவன் தேவனிடத்திலே அன்பாயிருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவனிடத்திலே தேவ அன்பு இல்லை, அவன் பொய் சொல்லுகிறவனாக, அவன் பொய்யன். எப்படி காண்கிற சகோதரனிடத்திலே அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே அன்பு கூறுகிறது எப்படி? இங்க ஜான் ஜெபராஜ் விஷயத்துக்கு வரும்போது காண்கிற மனைவியினிடத்திலே தன்னுடைய பிள்ளையினிடத்திலே அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே அன்பு கூறுகிறேன், லவ் லவ் என்று சொன்னால் அது என்ன? பொய் அல்லவா? பொய்யன், பொய்க்கு பிதாவாகிய சாத்தானால் உண்டானவன். அப்போ நான் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறேன் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறான். அப்படி சொல்லிக்கொண்டு தன்னுடைய மனைவியை தள்ளிவிட்டான், பெற்ற பிள்ளையை ஒதுக்கிவிட்டான், விபச்சாரக்காரியை கள்ளக்காதலியாக வைத்துக் கொள்வதற்காக. அப்போ கள்ளக்காதலி மீது கொண்ட மோகத்தால் மனைவியை பிள்ளையிடத்தில் அன்பு கூறாதவன் சொல்லுகிறான், நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன், நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி. வேதாகமம் சொல்லுகிறது பொய்யன் பொய்யன் என்று சொல்லி. பவுல் சொல்லுகிறார், ஒருவன் தன் சொந்த ஜனத்தையும் விசேஷமாக தன்னுடைய வீட்டாரையும் தன்னுடைய மனைவி பிள்ளை இவர்களையும் கவனியாமல் போனால், விசாரிக்காமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவன். அது இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரானவன், அவிசுவாசி. அவிசுவாசி என்று கூட சொல்லவில்லை, அவிசுவாசியிலும் கெட்டவன் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவை அறியாமல் வாழ்கிற அவிசுவாசியை காட்டிலும் மோசமான ஒரு கேடு கெட்டவன் தான் இந்த ஜான் ஜெபராஜ். வேதாகமம் கூறுகிற வார்த்தை, பவுலப்போஸ்தலன் எழுதின வார்த்தை. ஏன்? விசேஷமாக தன்னுடைய சொந்த வீட்டாரை அவன் கவனிக்கவில்லை. ஏன்? கள்ளக்காதலி மீது கொண்ட மோகம். வேதாகமம் அவனை குறித்து சொல்லுகிற அந்த காரியங்களை எல்லாம் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் அங்கீகரிக்கவில்லை. இன்றைக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராக நிற்கிறார்கள். ஆகவே தான் அவிசுவாசியிலும் கெட்டவன், விசுவாசத்தை மறுதலித்தவன் என்று சொல்லி வேதாகமம் சொல்லி காண்பிக்கிற இந்த ஜான் ஜெபராஜை ஊழியக்காரன் என்று சொல்லி மேடையிலே நிறுத்தி அவனை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் முட்டாள் மக்கள்.
ஆண்டவர் பேதுருட்ட ரொம்பலாம் கேட்கல. நீ கடைசி வரைக்கும் உத்தமமா இருப்பாயா, மறுதலியாமல் இருப்பாயா, நடந்து ஊழியம் செய்வாயா, காடு மலைகளுக்கு போவாயா, ரத்தம் சிந்துவாயா, எனக்காக உயிரை, அதெல்லாம் ஒன்னும் ஆண்டவர் கேட்கவே இல்லை. ஒன்னே ஒண்ணு கேட்டார், do you love me? Peter, do you love me? என்ன பாருங்களேன், என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த ஊழியத்தை நான் மறுபடியும் மறுபடியும் செய்ய காரணம் I know his love.
எனக்காக ஊழியம் செய்வாயா, எனக்காக மரிப்பாயா, எனக்காக காடுகளை நடைகளை எல்லாம் நடந்து செல்வாயா என்றெல்லாம் கேட்கவில்லை. ஆண்டவர் கேட்டார், என்னிடத்திலே அன்பாக இருக்கிறாயா என்று மட்டும்தான் கேட்டார். அப்போ ஜான் ஜெபராஜுடைய பார்வையிலே அன்பு என்றால் என்ன? சும்மா அன்பு கூறுகிறேன் என்று சொன்னால் போதும்.
ஆனால் ஒருவன் தன் சிநேகிதருக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய அன்பு, அதுதான் கடவுள் நமக்கு காண்பித்தது. அப்போ அப்படிப்பட்ட அன்பை நான் விளங்கிக் கொண்டேனானால் நாமும் நம்முடைய சகோதரருக்காக ஜீவனை கொடுக்கக்கூடிய அன்பு காட்ட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அன்பு என்பது, நான் உண்மையிலே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொன்னால் அந்த அன்பு நிமித்தம் நான் எந்த அளவிற்கும் தியாகம் செய்ய தயாராக இருப்பேன், அதுதான் அன்பு. ஆனால் இங்கே ஜான் ஜெபராஜ் சொல்வது என்ன? ஆண்டவர் அன்பு கூறுவாயா என்று தான் கேட்டார், வேற எதுவும் கேட்கவில்லை. நீ தியாகம் செய், எனக்காக நடந்து தெரியும், அப்படியெல்லாம் கேட்கவில்லை. ஆம், உண்மைதான். பேதுரு உண்மையிலே அன்பு கூர்ந்தான். அன்பு கூறுகிறேன் என்று சொன்னான், மூன்று முறை சொன்னான். இயேசு கிறிஸ்து பதிலுக்கு என்ன சொன்னார்? என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றல்லவா சொன்னார். அத்தோடு நிறுத்தவில்லை. பேதுரு எப்படி மரிக்க போகிறான் என்கிறதையும் அந்த இடத்துல தானே சொன்னார். நீ என்னிடத்துல அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டுவிட்டு அதன் பிறகு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது, நீ நீ இப்படி எனக்காக மரிப்பாய் என்பதாக சொல்லுகிறார். அப்போ அன்பு கூர்ந்தால் அவன் ஆடுகளை மேய்க்கத்தக்கவனாக மாறுவான், அதற்காக ஜீவனை கொடுக்கிறவனாக கூட மாறுவான். அதான் அன்பு. வாயால் வடை சுடுவது அன்பு அல்ல. பேதுரு அன்பு கூர்ந்ததினால் அவன் பல இடங்களுக்கு கடந்து சென்றான். பேதுரு அன்பு கூர்ந்ததினால் ஊழியம் செய்தான். பேதுரு அன்பு கூர்ந்ததினால் தன்னுடைய உயிரையே கொடுத்தான். அன்பு என்கின்ற வார்த்தைக்குள்ளேயே அது உயிரை கொடுக்கத்தக்க அளவிற்கு தியாகம் செய்யக்கூடிய ஒன்று என்பது அடங்கி இருக்கிறது. அப்போ ஜான் ஜெபராஜ் அன்பு என்று சொல்லுவதை வாயால் வடை சுடுகிற ஒன்று என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறான். அவனை பின்பற்றுகிறவர்களையும் தவறான வழிக்கு நடத்துகிறான். வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் மூன்று பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு கூர்ந்தார், இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார், தன்னுடைய ஒரே குமாரனை தந்து அன்பு கூர்ந்தார். அன்பு அன்பு என்று சொல்லும் போது அங்கே தியாகம் வெளிப்பட்டிருக்கிறது. அதே விதமாக ஒன்று யோவான் மூன்று பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்ததினால் அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் நம்முடைய சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். ஓ, உயிரை கொடுக்கத்தக்க விதமான அன்பு, அதான் வேதாகமம் சொல்லுகிறது. அதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களிடத்திலே அன்பாக இருந்தது போல நீங்களும் மற்றவர்களிடத்திலே அன்பாக இருக்க வேண்டும். அப்போது இயேசு கிறிஸ்துவிடத்திலே அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் இயேசு கிறிஸ்து எந்த விதமாக அன்பாக இருந்தாரோ அதே போல அன்பாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே நான் அன்பாக இருக்கிறேன் அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறான். சொந்த மனைவியையே பிள்ளையே அன்பு காட்டவில்லை.
இவன் அன்பாக இருக்கிறான். பணத்தின் மீது, பணக்காரர்கள் மீதும் அன்பு காட்டுவான். இதுக்கு பேர் அன்பு அல்ல.
பண ஆசை.
கள்ளக்காதலி மீது அன்பு காட்டுவான், அதுக்கு பேரும் அன்பு அல்ல, அது காமம். அழகு ஒரு நாள் அழிந்து போகும். பணம் உடனே காப்பாற்றாது. நீ செத்தால் நீ போகும்போது பணம் உன்னோடு வராது. பணத்தின் மீது அன்பு காட்டிக்கொண்டு நான் தேவனிடத்தில் அன்பு காட்டுகிறேன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஜான் ஜெபராஜ் சொல்லுகிற நான் நான் தேவனிடத்தில் அன்பாக இருக்கிறேன் தெரியுமா, அதனால் தான் ஊழியத்துக்கு வந்தேன் என்கிறது ஒரு விதத்திலே சரி. ஏன்? ஜான் ஜெபராஜுடைய தேவன் வயிறு. அந்த வயிறு தாத்தா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அது பணாசை மிகுந்தது, காம பசி, இதெல்லாம் இந்த வயிறு கேட்கிறது. அந்த வயிறை திருப்திப்படுத்த வேண்டும். அந்த வயிறை அவன் நேசிக்கிறான். ஆகவே தான் அவன் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி வருகிறான். எதற்காக? அவனுடைய தேவன் மீது அவன் கொண்டிருக்கிற அன்பு. அந்த தேவன் எது? வயிறு. அந்த வயிறு என்ன செய்யும்? இழிவான ஆதாயத்தை இச்சிக்கும், இழிவான ஆதாயத்தை விரும்பும். அந்த வயிறாகிய தேவன் காம ஆசை கொள்ளும். ஆகவே பல பெண்களோடு உல்லாசம், சிறு பெண்ணை கூட விட்டு வைக்கவில்லை. அந்த வயிறாகிய தேவன் மீது ஜான் ஜெபராஜ் மிகுந்த அன்பாக இருக்கிறான். அந்த வயிறாகிய தேவன் மீது அன்பு கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் ஜான் ஜெபராஜ் மறுபடியும் நான் ஊழியத்திற்கு வந்தேன் என்பதாக சொல்லுகிறான். ஆகவே வேதாகமம் சொல்லுகிறது, அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை லட்சையே, அருவருப்பு தான் அவர்களுடைய மகிமை. அவர்கள் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், பூமிக்குரியவைகளையே போதித்து மக்களையும் அந்த விதமாக சிந்திக்க வைக்கிறார்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஊழியம் என்றால் பணிவிடை, பணக்காரத்தனமாக வாழ்வது அல்ல ஊழியம். ஆனால் இவன் நான் அன்பு கூறுகிறேன், ஆகவே தான் ஊழியத்துக்கு வந்தேன் என்பதாக சொல்லுகிறான். அது அவனுடைய வயிறு என்கின்ற தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாக, அந்த வயிறு என்கின்ற தேவனை அவன் அதிகமாக அன்பு கூறுவதனால் அதற்கு ஊழியம் செய்யும்படியாக, அதற்கு தீனி போடும்படியாக பணம் சம்பாதிக்க வேண்டும், அதிக அளவிலே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறான். அப்படிப்பட்டவர்களை பின்பற்றுகிறவர்களும் அதையே விரும்பி செய்கிறார்கள். வயிறாகிய தேவனை அன்பு செய்கிறவர்கள். உங்களுடைய தேவன் யார்? இயேசு கிறிஸ்துவா வயிறா? இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அவருடைய வசனத்தை கை கொள்வார்கள், அவர் விரும்பியபடி வாழ்வார்கள். வயிறு என்கின்ற தேவனை பின்பற்றுகிறவர்கள் வயிறு எதையெல்லாம் விரும்புகிறதோ, பண ஆசை, பெண் ஆசை, மண்ணாசை, இதற்காக வாழ்வார்கள். உங்கள் தேவன் யார்? முடிவு செய்து கொள்ளுங்கள்.